சுண்டைக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகுளுந்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஆட் பண்ணியிருக்க மிளகா வந்து பழுத்துருச்சு, பச்சை மிளகா தான் அது. ரெண்டு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாயிரும். இப்போ ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிடும். பூச்சி தொந்தரவுலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சுண்டைக்காய் சாப்பிட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரம் சரியாயிரும். இந்த மாதிரி பச்சடி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது சுண்டைக்காயை வந்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து லைட்டாக கல்லில் போட்டு தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நறுக்கி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அந்த தண்ணியை வந்துட்டு கீழே ஊற்றிடாமல் அந்த தண்ணியை வச்சுருங்க. லாஸ்ட் அது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் விதையெல்லாம் நிறைய இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுண்டைக்காய் வந்து இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்து ஒரு டூ மினிட்ஸாவது நல்லா வதங்கினா தான் உங்களுக்கு கசப்பு இருக்காது. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இது செய்யும் போது நல்லெண்ணெயில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். காரம் அதிகமாக வேணால் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஒரு பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து மந்த்லி ஒன்ஸாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினக்கப்புறமா துவரம் பருப்பு வந்து கொஞ்சமாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த துவரம் வேக வச்ச துவரம் பருப்பு இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெறும் துவரம் பருப்பு தான், அதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. வேக வச்சு மட்டுமே வச்சுக்கோங்க. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இப்போ இது கூட நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா, விதையில இருக்கிற தண்ணி, அதையுமே இது கூட இப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும், பிளாக் கலர் ஆயிரும். அதை அந்த மாதிரி தான் ஆகும். அதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கிறேன். லெமனை விட கொஞ்சம் கம்மியான அளவுக்கு தான் புளி ஊற வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சுண்டக்காய் பச்சடி ரெடி. இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட சுண்டக்காய் பச்சடி ரெடி. இப்போ உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்துக்கோங்க, வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். டென் மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், வெ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா அந்த பருப்போடு சேர்ந்து நல்லா சுண்டக்காய் வெந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அவ்வளோதான், நம்மளோட சுண்டக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.